வணக்கம் நண்பர்களே, welcome to my YouTube channel. என்னோட பேர் வந்து ராமச்சந்திரன். நண்பர்களே, உலகத்தில் பல்வேறு இடங்களில் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்த கடக்கிறதுக்காக பாலங்கள் வந்து கட்டப்பட்டது. ஆனால் ஒரு சில இடங்களில் இந்த பாலங்கள் வந்து ரொம்ப ஆபத்தானதாகவும் இருக்குது, பார்க்கும்போது ரொம்ப மலைப்பானதாகவும் இருக்குது. அப்படிப்பட்ட உலகத்தோட ஐந்து ஆபத்தான பாலங்களை பற்றி தான் நம்ம இந்த எபிசோடில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க நண்பர்களே, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்திருந்தீங்கன்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா சேனலோட புது அப்டேட்ஸ் வந்து உங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். ஸோ நண்பர்களே, நம்ம முதல்ல பார்க்க போகிற பாலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ட்ரிஃப்ட் பிரிட்ஜ். இது அமைஞ்சிருக்க இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா சுவிட்சர்லாந்து. இதோட நீளம் வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக நூற்றி ஐம்பது மீட்டர் நீளம், நூற்றி பத்து மீட்ரு உயரம் கொண்ட இந்த சுவிட்சர்லாந்தோட ஆல்ப்ஸ் ஆப் கேடன் பகுதியிலிருந்து அமைஞ்சிருக்க பாலம் வந்து ரொம்ப டேஞ்சரஸான பாலம்னு சொல்கிறாங்க. அதாவது இது வந்து சுவிஸ் ஆல்பைன் அப்படிங்கிற பகுதியில் உள்ள ட்ரிஃப்ட் குடிசையை அமைக்கிற அடைவதற்காக இந்த வழிமுறை வந்து ரெண்டாயிரத்தி நாலில் வந்து கட்டியிருக்காங்க. ஓ அந்த டைமில் வந்து ரொம்ப ஆபத்தான ஒரு சிம்பிளான கயிறு கயிறால் அமைக்கப்பட்ட ஒரு பாலமாக தான் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்து ரெண்டாயிரத்தி ஒம்போதில் வந்து இதை வந்து புனரமைச்சிருக்காங்க. ஸோ நண்பர்கள், நம்ம லிஸ்ட்டில் நாலாவது இருக்கக்கூடிய பாலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா எஷிமா ஒகாசாகி பிரிட்ஜ். இது இருக்கிற இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஜப்பான். ஜப்பானில் உள்ள மெட்சு அண்ட் டோ அப்படிங்கிற நகரங்களுக்கு இடையில் உள்ள ஒரு ஏரியை கடக்கிறதுக்காக இந்த பாலத்தை வந்து கட்டியிருக்கிறாங்க. இந்த பாலத்தை வந்து பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு வந்து வாகனம் வந்து ஒரு பாலத்துலேருந்து செங்குத்தாக ஏறி போய் அதோட மேலே போய் மற்ற இந்த ஏரியோட மறுகரையை அடையுது. ஸோ இது வந்து ரொம்ப வாகன ஓட்டிகளுக்கு அச்சம் ஊட்டக்கூடிய ஒன்றாக இருக்குது. அதே மாதிரி இந்த பாலம் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று புள்ளி ஏழு கிலோமீட்டர் நீளம், பதினொன்று புள்ளி நாலு கிலோமீட்டர் வந்து அகலம் உள்ளது. வழக்கமாக பாலங்கள் அனைத்தும் படிப்படியாக தான் உயரம் அதிகரிக்கும். ஆனால் இந்த பாலம் வந்து ஸ்ட்ரைட்டாக வந்து உங்களுக்கு மேலே ஏறுற மாதிரி இருக்கும். இது வந்து ஆறு புள்ளி ஒரு சதவீதம் சரிவோடு வந்து கட்டப்பட்டிருக்கு. ஸோ நம்ம லிஸ்ட்டில் நம்பர் த்ரீயில் இருக்கிறது பார்த்திங்கன்னா ஐஹுலி டூ மிடி அப்படிங்கிறது வந்து ஃப்ரான்ஸில் வந்து இருக்குது. கடல் மட்டத்திலேருந்து பன்னெண்டாயிரத்தி அறநூறு அடி உயரத்தில் வந்து இந்த பாலம் வந்து கட்டப்பட்டிருக்கு. இது ஃப்ரெஞ்சு ஆல்ப்ஸோட ரெண்டு உயரமான சிகரங்கள்லேருந்து அதை வந்து இணைக்கிறதுக்காக இந்த பாலத்தை வந்து கட்டியிருக்காங்க. பாலத்திற்கு வந்து மலையில் நடந்து சேர செல்வதை விட கேபிள் கார் அமைப்பையும் வந்து இதில் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த பாலத்திலேருந்து மக்கள் வந்து மூன்று வெவ்வேறு நாடுகளை வந்து பார்க்க முடியாததாக சொல்கிறாங்க. அதாவது ஃப்ரான்ஸு, சுவிட்சர்லாந்து மற்றும் இத்தாலி. அதோட வந்து ஒரு சில பகுதிகளை வந்து இந்த பாலத்து மூலமாக பார்க்குறதா சொ பார்க்க முடியறதா சொல்கிறாங்க. சூரியனோட கதிர்கள், பனி மற்றும் பனியால் பிரதிபலிக்கும் கதிர்கள்லேருந்து தங்களை காத்துக்கிறதுக்காக வந்து மக்கள் வந்து சன்ஸ்க்ரீனை தடவிட்டு கூட இந்த பாலத்து மேலே இருக்காங்க. அந்தளவுக்கு உயரத்தில் வந்து இந்த பாலம் வந்து இருக்குது. நம்பர் செகண்டில் இருக்கக்கூடிய பாலம் எதுன்னு பார்த்திங்கன்னா ஹுசைனி தொங்கு பாலம். ஹுசைனி பாலம் வந்து பார்த்திங்கன்னா வடக்கு பாகிஸ்தானில் இருக்குது.
இந்த பாலம் வந்து பார்த்திங்கன்னா கீழே உள்ள ஒரு நதியை கடக்கிறதுக்காக ஒரு பெரிய நதியை வந்து நதிக்கு மேலே வந்து ரொம்ப மோசமான பொருட்களால் எளிய மரம் மற்றும் கயிறு இது மூலமாக இந்த பாலம் வந்து கட்டப்பட்டிருக்கு. இது வந்து வடக்கு பாகிஸ்தானோட தொலைதூர பகுதிகளை வந்து இணைக்கிறதா சொல்கிறாங்க. இது வந்து ஆபத்தான பாலங்களில் ரெண்டாவதாக இருக்குது. நம்பர் ஃபஸ்ட்டில் இருக்கக்கூடிய பாலம் எதுன்னு பார்த்திங்கன்னா மேரியன் ஃப்ரூக். இது வந்து அமைஞ்சிருக்க இடம் எதுன்னு பார்த்திங்கன்னா ஜெர்மனி. இந்த பாலம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பாறைகளை ஒன்றோடு ஒன்று இணைக்கும் வகையில் வந்து கட்டப்பட்டிருக்கு. அதிர்ச்சியூட்டும் மற்றும் ஆபத்தான பாலம் வந்து பவேரியன் ஆல்ப்ஸுக்கு வந்து ரொம்ப அருகில் வந்து கட்டப்பட்டிருக்கு. இந்த பாலத்தோட குறுக்க நடக்கிறது அப்படிங்கிறது வந்து உங்களோட இதய துடிப்பை வந்து அதிகரிக்க செய்யும். அந்த அளவுக்கு வந்து இந்த பாலம் வந்து டேஞ்சரஸான ஒன்று. அதாவது கா ஒரு இடத்துல இருந்து காலாடி எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிச்சே வந்து காலாடி எடுத்து வைக்கிற அளவுக்கு ரொம்ப உயரமாகவும் ரொம்ப பயமாகவும் இருக்கக்கூடிய அந்த பாலம் தான் முதல் இடத்தை பிடிச்சிருக்கு. ஓகே நண்பர்கள், நம்ம இந்த எபிசோடில் பார்த்த சிம்பிளான விஷயங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்ல நான் நம்புகிறேன். உங்களுக்கு நம்ம சேனலில் வர வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.